இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆறுபரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் ஊரெழு பகுதியில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய கழிச்சு வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது.
இந்த ஆறுபரப்பு காணியும் ஊரளவில் எந்த பிரதேசத்தில் இருக்குது, இந்த காணியின் உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடண்டா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ இந்த வீடியோ பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியில தான் இந்த ஆறுபரப்பு காணி அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் பலாலி வீதி ஓரமாக நின்று கொண்டிருக்கிறோம். இஞ்சால பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்கே மண்டபம் இருக்குது. என்கே மண்டபத்திலிருந்து புன்னால கட்டுவன் நோக்கி போயக்க என்கே மண்டபத்திலிருந்து இடது கை பக்கமாக ஒரு 50 மீட்டர் வந்தோம் அப்படின்னு சொன்னால் இருக்கிற வீதியில தான் இந்த ஆறுபரப்பு காணியும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது புன்னால கட்டுவனுக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ தெரிகிறது என்கே மண்டபம். இந்த என்கே மண்டபத்திலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் இருக்கிற அந்த இடது கை பக்கம் இருக்கிற வீதியில இந்த காணி இரண்டாவது காணியாக அமைந்திருக்குது. அதாவது பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பலாலி வீதியிலிருந்து எங்கண்ட விற்பனைக்கு இருக்கிற காணி இரண்டாவது காணியா அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணின்ற வாசல்ல இருந்து பலாலி ரோட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காணின்ற வாசல்ல இருந்து பலாலி ரோட் உங்களுக்கு இப்ப தெரிந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி ஓரமாக இருக்கிற இந்த ஆறுபரப்பு காணி தான் விற்பனைக்கு இருக்குது. இந்த ஆறுபரப்பு காணிக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அந்த வீதியும் தேர் வீதியாகத்தான் இருக்குது. இது இரண்டாவது காணியாக இருக்குது. இதை தாண்டி இருக்கிற காணிகளுக்கு போகிற வீதியும் தேர் வீதியாகத்தான் இருக்குது. ஊரளு பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த ஆறுபரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆறுபரப்பு காணியும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிவப்பு கேட் போடப்பட்ட சுத்து மதில் இருக்குது. இந்த காணிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு நான்கு புறமும் சுத்து மதில் இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்கு உள் தோற்றத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் அந்த ஆறுபரப்பு காணின்ற முழுமையான தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சுற்றுமதில் எல்லையிடப்பட்ட இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்கிற அந்த ஊரளு பகுதியில் இருக்கிற அந்த காணி. இப்போ நேர தெரிந்து கொண்டிருக்கிறது த்ரீ வேஸ் லைன், அதாவது மின்சார கட்டமைப்பில் த்ரீ வேஸ் லைன் இந்த காணிக்கு எடுக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் அதோடு இணைந்த ஒரு அறையும் இந்த காணிக்கு கட்டப்பட்டிருக்குது. அதனுடைய முழுமையான தோற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்களை இந்த வீடியோவில் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இந்த காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் இலங்கையிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். அதாவது இலங்கையிலையும் பணம் செலுத்தி வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளர் லண்டனில் இருக்கிறபடியே நீங்கள் லண்டன்லையும் பணம் செலுத்தி வாங்கிக்கொள்ள முடியும். நீங்கள் உலகத்தின் எந்த மூலையில இருந்தும் இந்த காணியை வாங்கிக்கொள்ள முடியும். ஆனால் லண்டனில் பணம் செலுத்தி கொள்ள வேணும். நீங்கள் வாங்குறது அப்படி என்று சொன்னால் லண்டனில் இருக்கிற உரிமையாளர்கிட்டையும் லண்டனில் வச்சு பணம் செலுத்த முடியும். அதே நேரம் இலங்கையிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இந்த காணின்ற இரண்டு பக்கங்களையும் பார்த்தீங்க அப்படி என்று சொன்னால் வீடுகள் இருக்குது. இரண்டு பெரிய வீடுகள் இருக்குது. இந்த காணியை நீங்கள் வீடு கட்டுற தேவைக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். மொத்தமாக 6 பரப்பு இருக்குது. இந்த காணிக்கு இருக்கிற ஏனைய பயன் தர விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு இரண்டு கிணறுகளும் இருக்குது. இப்போ நீங்கள் குழாய் கிணறை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. குழாய் கிணறு ஒன்றும் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த காணிக்குரிய பொதுவான வெட்டு கிணறு ஒன்று இந்த காணின்ற மறுபக்கத்தில் இருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இரண்டு கிணறுகளும் அமைந்திருக்கின்ற நீர் ஊற்று பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி அமைஞ்சிருக்கிற இந்த ஊரளு பிரதேசம் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் அந்த காணிக்குரிய பொதுவான வெட்டு கிணத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெட்டு கிணறும் தொட்டியும் இந்த காணிக்குரிய பொதுவான கிணறு, அதாவது பக்கத்து காணிக்காரருக்கும் பங்கு இருக்கிற பங்கு கிணறு. அதே நேரம் இந்த காணிக்கை ஒரு பயன்படுத்தக்கூடிய நிலையில் மலசல கூடமும் இருக்குது. அதே நேரம் இந்த காணிக்கை 3 பயன் தருகிற தென்னை மரங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய விலையை பார்த்துட்டு உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இந்த காணிக்குரிய பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை ஒரு பரப்பு காணிக்கு 75 லட்சம் சொல்கிற ஓனர். மொத்தம் 6 பரப்பு இருக்குது. யாராவது வாங்க விரும்புவீங்களான்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய கதைக்க முடியும். அடுத்ததாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற உரிமையாளர் அப்படி என்று சொல்லப்படுகிற மேலே நார்மல் நம்பரும் இருக்குது, கீழே வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. அதாவது இந்த காணியை வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த உரிமையாளர் இலக்கத்தை பயன்படுத்தி வாங்கிக்கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணியல் வீடுகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.